ஆன்மீக பதிவை பார்த்து மகிழும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவு முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் இருப்பது எப்படி, எப்போது விரதம் துவங்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிகவும் மிக உயர்ந்த பலனை நமக்கு தரும். வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றும் விரதமாக இந்த விரதம் நமக்கு பார்க்கப்படுகிறது. மிக எளிமையான இந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், எப்போது இருக்கலாம், எப்படி விரதம் கடைபிடித்தால் முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தைப்பூச தினத்தின் போது இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பது வழக்கம். முருகனின் அருளை பெற வேண்டும் என நினைக்கும் யார் வேண்டுமானாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். அதாவது முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் அப்படிங்கிறது சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமாக நாற்பத்தி ஒரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருப்பது வழக்கம் உள்ளது. முருகப்பெருமானுக்கு மிகுந்த உகந்த திருவிழா அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தைப்பூசம் மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் அந்த நாளையே தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகிறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனிமலையில் ஞான பழமாக ஆண்டிக்கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் இந்த விழாவாக தைப்பூசம் உள்ளது. தைப்பூசத்திற்கு முந்தைய நாள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருகணும், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும், பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடணும் அப்படி என்று யார் ஒருவர் நினைக்கிறார்களோ அவங்க முருகப்பெருமானை மனதார வேண்டி கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருகிறது. அந்த நாளில் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புபவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி துவங்கி தைப்பூசம் தினமான பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நம்மளால் ச முருகப்பெருமானால் என்ன வேண்டணும்னு நினைக்கிறோமோ அந்த வேண்டுதலை அவர்கிட்ட சொல்லி நிறைவேற்றுவதற்கான விரதம் இருக்கிறீங்க, இதுக்கு தான் அந்த விரதத்தை இருக்கிறேன் முருகா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோரிக்கையை நம்ம மனதார சொல்லி வேண்டிக் கொண்டு பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பான நைவேத்தியம் செய்வது செய்து வைத்து விரதத்தை துவங்கலாம். நைவேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறிது கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம்.
விரதம் இருக்கும் முறை: தினமும் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனுடைய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி விரதங்களை கடைபிடிக்கலாம். எதுவும் தெரியாதுங்க, நெற்றியில் திருநீரை வைக்கும்போது மட்டுமின்றி எப்போதும் மனதிற்குள்ள ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனதுக்குள்ளே ஜபித்து கொண்டிருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்தால் ஒரு வேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவர்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல், யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணமான குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த விரதத்தின் போது தினமும் தலை குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய்க்கிழமை மட்டும் தலை குளித்து விட்டு விரதம் இருக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்குள் செல்லாமல் வெளியிலிருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் காலையிலே எழுந்து குளித்து விட வேண்டும். விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கும். சட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் மிக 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 விசேஷமான பலனை நமக்கு கொடுக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதம் இருக்கலாம். இவர்கள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும். தைப்பூசமன்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்து வழிபட்டு முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்து அல்லது பால் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தி எட்டு நாள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்த்த நிலை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வல் செல்வார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் இருப்பதும் மிக மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும். இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முருகன் உங்களை கூப்பிட்றாரு. கோயிலுக்கு வந்து விரதத்தை இருந்து நல்ல பலன்களை பெற சொல்லி உங்களை அழைக்கிறார். அந்த பதிவு உங்களை கண்ணில் பட்டதுனாவே உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வரையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.